சென்னைக்கு பக்கத்தில் தாம்பரம் பக்கத்தில் குரோம்பேட், அங்கே இருக்கக்கூடிய பச்சை மலை, அதாவது மந்திரமலைன்னு சொல்கிற ஒரு மகாகாளி சித்தர் பீடத்தை பற்றி முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் காலையில் வாக்கிங், அதே மாதிரி ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கான ஒரு ரைட் ஸ்பாட். இந்த இடத்துல ரைட்டில் நாங்கள் பார்த்த அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து சித்தர் பீடம் இருக்குது. இந்த சைடு லெஃப்ட் எடுத்தோம்னா அம்மன் கோயில் இருக்குது. இதுதான் அந்த பாதை. பின்னாடி இந்த சைடு படிக்கட்டு வழியும் இருக்குது. நடுவில் அந்த கோயிலில் போயிட்டு நடுவில் போகிற ஒரு கனெக்ஷனான ஒரு வழியும் இருக்குது அந்த கோயிலுக்கு. மேலே ட்ரக் பண்ணி வந்தோன்னா பார்க்கக்கூடிய அற்புதமான இடம். இந்த இடத்துல பல சித்தர் பீடத்தை வச்சுருக்காங்க. அதை இங்கே வர வீடியோவில் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஒரு மலை, காடு இந்த மாதிரி விருப்பப்படுறவங்களுக்கான ஒரு அற்புதமான ஸ்பாட். மேலே ஏறி நம்ம போனோன்னா முதல்ல இந்த மஞ்சள் கலரில் இருக்கிற இந்த ஒரு பீடத்தில் பார்ப்போம். அதுக்குள்ளே அமைஞ்ச, நான் போயிருந்தப்போ பூட்டி இருந்தது. அதனால் நான் வெளியிலேருந்து தான் இந்த அம்மன் உடைய ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து மாதிரி சுச்சுவேஷன் வந்தது. கோயில் திறக்கல நான் போகிற டைம் காலையிலேயே. எப்போவுமே மூடி தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த டைம் போகும்போது நல்ல கிளைமேட்டும் நல்லா இருந்தது. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே இந்த பாம்பு சிலை, இதை வணங்கிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அற்புதமாக அந்த லுக்கு, அந்த வியூ பாயிண்ட், எவ்வளோ அருமையான ஒரு காற்று. அதுக்கப்புறம் இங்கே 736 736 இந்த வைப்ரேஷன் கொண்ட நம்பரை எங்கே எடுத்தாலும் பார்க்கலாம் நம்ம. நான் சொன்ன சித்தர் பீடம் முதல்ல சாத்தகுரு பகவான் அப்படின்ற ஒரு சிலையை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே நம்ம சுற்றி பார்க்கும்போது 5 வகையான பீடம் வரும். அது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இந்த பீடம் யாருக்கு அமைக்கப்பட்டது பார்த்தா நவக்கோடி சித்தர் பீடம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுலேருந்து பக்கத்தில் போய் பார்க்கும்போது தன்வந்திரி அவரோட இது வரும். இதுதான் அந்த நான் சொன்ன தன்வந்திரி பீடம். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அந்த ஒரு ஃப்ரெஷ் ஆக்சிஜன், அதே மாதிரி அந்த ட்ரெக்கிங் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், காலையில் ஒரு நல்ல விடியலாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்.
இந்த இடம் ஆக்சுவலாக மூடி இருந்தது. நான் உள்ளே போயிட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு கல் மாதிரி ஒரு சிவ வடிவில் 3 சிலை இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் யாருமே அது பூஜை பண்ணுற ஐயர் யாருமே வரல மேலே. அதுக்கப்புறம் நான் சொன்ன 736 இந்த நம்பருக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன் இருக்குது. இந்த நம்பர் தான் இந்த கோயிலில் எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து பார்க்க முடியும். கீழேருந்து மேலே போகிற வரைக்கும் எங்கே பார்த்தாலும் இந்த 736.